திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மல்லியம்பத்து நாச்சி குறிச்சி பஞ்சாயத்து மற்றும் வாசன் வேலி பகுதி குடியிருப்பு வாசிகள் திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களை அவரது அலுவலகத்தில் சந்தித்து தங்கள் பகுதியில் சாலை வசதிகளை சீரமைக்க கோரியும், தங்கள் பகுதிக்கு ஒரு பொது நூலகம் அமைத்து தரக்கோரியும், சாலைகளில் தெரு விளக்குகளை அமைத்து தரக்கோரியும் கோரிக்கை வைத்தார்கள். அவர்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்த பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் தனது கட்சி நிர்வாகிகளிடம் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை தருமாறு உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் திருச்சிராப்பள்ளி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலாளர் மணவை திருச்சிராப்பள்ளி தமிழ்மாணிக்கம் மணிகண்டம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை மணிகண்டம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ரெக்ஸ் தன்ராஜ் ஊடகவியலாளர் சங்கரராமன் ஆகியோர் வாசன்வேலி பகுதிக்கு சென்று குடியிருப்பு வாசிகளோடு கலந்துரையாடியதோடு மட்டுமல்லாமல் அந்த நகரில் உள்ள 27 தெருக்களையும் ஆய்வு செய்ததோடு சாலைகளின் பழுதான நிலையை புகைப்படம் எடுத்து உடனடியாக பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அவர் உடனடியாக இது தொடர்பாக அரசு அதிகாரிகளிடம் கலந்து பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்துள்ளார். கோரிக்கை வைத்து 24 மணி நேரத்திற்குள்ளாக உடனடியாக துரித நடவடிக்கை எடுத்து கள ஆய்வு மேற்கொள்ள உத்தரவு பிறப்பித்த திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களின் மக்கள் பணியை வாசன் வேலி குடியிருப்பவாசிகள் மனதார பாராட்டி.